இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஆசீர்வாதமான காரியங்களாக இருந்தாலும் சரி, நன்மையான காரியங்களாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டால் அதற்கு எதிர்மறையாக போராட்டமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, வியாதியின் படுக்கையில இருந்தாலும் சரி, எந்த காரியங்கள் ஆகட்டும் அத்தனை காரியங்களும் அவர்களுடைய நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று வேதம் கூறுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்கள் கர்த்தர் செய்யும் பொழுது, ஆகா, என் ஆண்டவர், என் இயேசு என்னுடைய வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவான காரியங்களை செய்கிறார் என்று அறிக்கையிடுவார்கள். அதே நேரத்தில் கஷ்டமான காரியங்களோ, வியாதியோ, போராட்டமோ, நெருக்கமோ வரும் பொழுது, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பாடுகள், நான் உங்ககிட்ட அன்புதானே வைத்திருந்தேன், உங்களுடைய காரியங்கள் தானே நான் செய்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த நெருக்கம் என்று சொல்லி ரொம்ப சளைத்துக் கொள்வார்கள். ஆனால் வார்த்தை அப்படி சொல்லவில்லை. என்ன நடந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவின் இடத்துல அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று வார்த்தை சொல்லுகிறது. வேதத்துல யோசேப்புனுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு தேவனுடைய பிள்ளை. அவனுடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது? அவருடைய சகோதரர்கள் அவனை குழியில தூக்கி போடுறாங்க, அடிமையாக விற்று போடுறாங்க. போத்திபார் வீட்டுல வேலைக்கு போறான். அங்க செய்யாத குற்றத்தை சுமந்து கொண்டு சிறைச்சாலைக்குள்ள போகிறான். அவன் எத்தனையோ பாடுகளை அவன் கடந்து போகிறான். அவன் ஒரு நாளும் புலம்பினதாக வார்த்தை சொல்லவில்லை. ஏன் கர்த்தரே, ஏன் ஆண்டவரே, நான் உங்ககிட்ட அன்புதானே கூர்ந்தேன், உங்க வழியில தானே நான் நடந்து போறேன், பின்ன ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு துன்பங்கள் என்று அவன் ஒரு நாளும் புலம்பினதாக வார்த்தை சொல்லவில்லை.
இந்த வெற்றியினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? இந்த போராட்டத்தினுடைய வெற்றியின் ரகசியம் ஒன்றே ஒன்றுதாங்க. கர்த்தர் நம்ம கூட அந்த போராட்டத்துல இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வரும், நெருக்கங்கள் வரும். நம்ம தேவனிடத்துல ஏசப்பானிடத்துல அன்பு கூறும் பொழுது இந்த போராட்டங்கள் வரும். ஆனால் இந்த போராட்டத்தை மேற்கொள்ள நம்மால முடியாதுதான். ஒன்றே ஒன்றுதான் நம்ம செய்யணும். ஏசப்பா, இந்த போராட்டம் எனக்கு நன்மையாக நீங்க வைத்திருக்கிறீங்க, அதற்கு உமக்கு நன்றி அப்பா. ஆனால் இந்த போராட்டத்தின் வழியாக செல்வதற்கு எனக்கு பலன் இல்லை சுவாமி, நீங்க என் கூட இருங்க. இந்த ஒன்று தான் நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம். புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று ஆண்டவரிடத்துல கொஸ்டின் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்னே ஒண்ணுதான் நீங்க கேட்கணும், நீங்க என் கூட இருங்க ஏசப்பா. யோசேப்பு இடத்துல கர்த்தர் அவன் கூடவே இருந்தா, அவன் போற இடங்கள்லாம் இருந்தா. அவன் கூட இருந்ததுனாலதான் அவன் அவனுடைய சகோதரர் கையில இருந்து தப்பு வைக்கப்படுகிறான். அவன் கூட இருந்ததுனால்தான் அவன் அடிமையாக இருந்தாலும் அங்கு அவனை கர்த்தர் பாதுகாக்கிறார். அவன் கூட இருந்ததுனால்தான் செய்யாத குற்றத்தை அவன் சுமந்தாலும் கூட அந்த இடத்திலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை தப்பு வைக்கிறார். சிறைச்சாலையில பாருங்க, சிறைச்சாலையிலும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். இதுதான்ங்க வெற்றியினுடைய ரகசியம். இதுதான் போராட்டத்தை நாம் மேற்கொள்ள வேண்டிய ரகசியம். அந்த பலனை கர்த்தர் நமக்கு தரணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கூட நீங்களும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கலாம். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, நெருக்கடிகள் வருகிறது. இதெல்லாம் வந்தாலும் இந்த போராட்டத்தை நீங்க மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஒன்று நம்ம புலம்பினாலும் சரி, ஏன் என்று கொஸ்டின் கேட்டாலும் சரி, நம்மால் இந்த காரியத்தை ஜெயிக்க முடியாது. நம்ம அந்த போராட்டத்தை தாண்டி நம்முடைய வெற்றியை நம்ம அடைய முடியாது. அப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஏசப்பா இந்த போராட்டத்தை கடந்து போக எனக்கு பலன் இல்லை சுவாமி, நீங்க எனக்கு பலனை தாங்க. இதுதான் கர்த்தரிடத்துல நம்ம செய்ய வேண்டிய ஜெபம். நீங்க என் கூட இருங்க ஏசப்பா. அப்படி ஏசப்பா நம்ம கூட இருக்கும் பொழுது அந்த போராட்டத்தின் வழியாக நம்ம தப்பி செல்ல வழியை உண்டு பண்ணி அந்த போராட்டத்தை எதற்கு அனுமதித்தாரோ அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருவார். யோசேப்புக்கு அப்படி தானுங்க கொடுத்தார். அவன் கூட இருந்து அந்த போராட்டத்தை தப்பிச் செல்ல அவனுக்கு பலனை கொடுத்து பாருங்க, பல தேசங்களை போஷிக்கக்கூடிய அளவுக்கு, காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அவனை உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். அப்ப அந்த போராட்டம் அவனுடைய வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவாகத்தான் கர்த்தர் கொண்டு வந்தார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்கிற அந்த போராட்டங்கள், அந்த கஷ்டங்கள், அந்த பண நெருக்கடி, அந்த குடும்பத்துல வருகிற நெருக்கடிகள், வேலையில வருகிற நெருக்கடிகள், இது எல்லாம் கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்காக இந்த கஷ்டங்களை உங்களுடைய வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஏசப்பா எனக்கு பலனை தாங்க, இந்த போராட்டத்தை கடந்து போக எனக்கு பலனை தாங்க. நீங்க கேட்பீங்களா? அப்படி நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அந்த பலனை கொடுத்து இந்த போராட்டத்தில் வெற்றியை கொடுத்து உங்களுக்கென்று வந்திருக்கிற ஆசீர்வாதத்தை உங்க கையில அவர் தருவார். உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது அத்தனையும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏதோ ஒரு கஷ்டத்தின் வழியாக, போராட்டத்தின் வழியாக, நெருக்கத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டமும் நெருக்கமும் இவர்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக, இவர்களை உயர்த்துவதற்காக. ஆனாலும் இந்த போராட்டத்தின் வழியாக இவர்கள் கடந்து செல்ல இவர்களுக்கு பலன் இல்லப்பா, உங்க பலனை நீங்க கொடுத்து இந்த போராட்டத்தில் ஒரு ஜெயத்தை கொடுத்து இவர்களுக்கென்று வைத்திருக்கிற நீர் ஆசீர்வாதத்தை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். முடிவில் இவர்கள் சொல்ல வேண்டும், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்தினார் என்று சொல்லி உம்முடைய நாமத்திற்கு சாட்சி சொல்ல, உம்முடைய நாமத்தை உயர்த்த நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.